வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு எள்ளு தோட்டத்தில் வந்துட்டு எல்லாம் புல்லெல்லாம் எடுக்க போகிறோங்க. பாருங்கள், இது வந்துட்டு நாகச்சிங்கரை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இதெல்லாம் மொத்தம் எடுக்க போகிறோம். அது இல்லாமல் பாருங்கள், கோரை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கோரைக்கு வந்து எலுமிச்சம்பழம், நல்லெண்ணெய், உப்பு போட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க. அந்த டைமில் இல்லாமல் இருந்தாச்சு. மறுபடியும் வந்து மழைக்காக ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். புல்லெல்லாம் வந்துட்டு இதை அதாங்க பிடிங்கிட்டு இருக்கோம். எள்ளு தோட்டம் வந்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு எள்ளு தோட்டம் இந்த மழைக்கு இந்த மழையில் வந்து மொத்தம் விரைச்சிங்க. ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இது வந்துட்டு இன்றைக்கி எழுபத்தஞ்சி கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூபாங்க ஒரு மூட்டை வந்துட்டு, சரிங்களா? ரொம்ப நல்ல விலை அதிகமாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் இது மொத்தம் மொத்தம் விதைச்சேன். பார்க்கலாங்க இந்த முறை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த முறை நல்லா மகசூல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் விதைச்சிருக்கேன். இதுக்கு முன்னே வந்துட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் நடுவோம். ஆனால் இந்த முறை பாருங்கள், இந்த முறை வந்துட்டு இது வ வச்சுருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. ஆனால் எள்ளில் வந்து நல்ல ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும்னு சொல்லிட்டு தாங்க வச்சு.